என்னதான் உருண்டு புரண்டாலும் ஒற்ற மண்ணுதான் ஒட்டும். சூர்யா மிஸ் செய்த மெகா ஹிட் திரைப்படங்கள் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. தமிழ் திரையுலகில் முன்னணி நடிகராக வலம் வரும் சூர்யா எத்தனையோ படங்கள் நடித்திருந்தாலும் அவர் நடிப்பில் மிஸ் செய்த மெகா ஹிட் திரைப்படங்கள் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நடிகர் சூர்யா ஏராளமான திரைப்படங்களை தவறவிட்டுள்ளார். 1997ஆம் ஆண்டு சூர்யா நடிப்பில் வெளியான திரைப்படம் நேருக்கு நேர். அந்த திரைப்படத்தை இயக்கிய வசந்த் 1995ஆம் ஆண்டு சூர்யாவை வைத்து ஒரு திரைப்படத்தை எடுக்க முயற்சி செய்தார். ஆனால் அப்பொழுது சூர்யாவுக்கு நடிப்பில் ஆர்வம் இல்லாததால் அவர் நடிக்க மறுத்துவிட்டார். அதன் பிறகு அந்த திரைப்படத்தில் அஜித் நடித்து மெகா ஹிட் ஆனது. அந்த திரைப்படம் தான் ஆசை. அதேபோல் சூர்யா நடிப்பில் மெகா ஹிட் ஆக வேண்டிய திரைப்படம் தான் இயற்கை. இயற்கை திரைப்படத்தில் முதல் முதலில் சூர்யா தான் நடிக்க இருந்தார். ஆனால் அந்த சமயத்தில் காதல் திரைப்படங்களில் நடிக்க வேண்டாம் என்ற முடிவில் இருந்ததால் இந்த திரைப்படத்தை தவறவிட்டார். அதன் பிறகு இந்த திரைப்படம் ஷியாமுக்கு சென்று மெகா ஹிட் ஆனது.
அமீர் இயக்கத்தில்
2007ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன மெகா ஹிட் ஆன திரைப்படம் தான் பருத்தி வீரன். இந்த திரைப்படத்தில் முதல் முதலில் ஹீரோவாக நடிக்க இருந்தது சூர்யா தான். ஆனால் அந்த சமயத்தில் தன்னுடைய தம்பி ஹீரோவாக அறிமுகப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் நல்ல கதை உள்ள திரைப்படமாக பருத்தி வீரன் இருந்ததால் அந்த திரைப்படத்தை கார்த்திக்குக்காக விட்டு கொடுத்தார். AR Murugadoss இயக்கத்தில் சூர்யா கஜினி திரைப்படத்தில் நடித்திருந்தார். அதன் பிறகு அவருடன் மீண்டும் இணைய இருந்த திரைப்படம் துப்பாக்கி. ஆனால் சில காரணங்களால் அந்த திரைப்படத்தில் சூர்யா நடிக்க முடியாமல் போனது. இந்த திரைப்படத்தில் விஜய் நடித்து மெகா ஹிட் ஆனது. சூர்யா மிகப்பெரிய திரைப்படத்தை மிஸ் செய்துள்ளதாக கூறப்படுவது ராஜமௌலி இயக்கத்தில் வெளியான பாகுபலிதான். பாகுபலி கதாபாத்திரத்தில் நடிப்பதற்காக முதல் முதலில் சூர்யாவை தான் ராஜமௌலி அணுகியுள்ளார். ஆனால் அந்த கதைக்கு நான் செட் ஆவேனா மாட்டேனா என்ற குழப்பத்தில் சூர்யா மிஸ் செய்துவிட்டார். அதன் பிறகுதான் பிரபாஸ் இந்த திரைப்படத்தில் நடித்து மாபெரும் ஹிட் அடித்தது.